வாங்க வாங்க, ரோடு காலியா இருக்கு, கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம ஊர்ல கிராஸ் பண்ற மாதிரி இந்த ஊர்ல கிராஸ் பண்ண முடியாது. அப்படி நம்ம கிராஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஊர் காசுக்கு 5,000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் ஃபைன் போட்டுருவாங்க. என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அபுதாபியில நம்ம ரோடு கிராஸ் பண்ற இடத்துக்கு வந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து இந்த 4 வழி சாலையில நம்ம இந்த பக்கம் போனாலும் சரி அல்லது நேரா போனாலும் சரி, நமக்கு வந்து ஒரு ஜீப்ரா கிராசிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த கிராசிங்ல தான் நம்ம நிக்கணும். அண்ட் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது ஒன்று, சிக்னல் போட்டிருப்பாங்க. இப்போ இந்த சிக்னல்ல வந்து கிரீன் சிக்னல்ல ஒரு மனுஷன் நடந்து போற மாதிரி சிக்னல் கொடுத்துருக்காங்க. இந்த சிக்னல் போட்டா மட்டும்தான், அதுவும் நம்ம இந்த ஜீப்ரா கிராசிங்ல மட்டும்தான் நம்ம நடக்கணும். இந்த சிக்னல் போடாம ரெட் கலர் சிக்னல் போட்டா நம்ம நடக்கக்கூடாது. இப்போ பாத்தீங்கன்னா நான் ஒரு ரோடு கிராஸ் பண்ணிட்டேன், இன்னும் அடுத்த ரோடு கிராஸ் பண்ண போறேன். அதுக்கும் கிரீன் சிக்னல் தான் போட்டிருக்கு. ஸோ நான் அந்த ஜீப்ரா கிராசிங்ல நடந்து போயிட்டு இருக்கேன். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான் நம்ம எவ்வளவுதான் ரோடு காலியா இருந்தாலும் நம்ம நம்ம பாட்டுக்கு ரோடை கிராஸ் பண்ணக்கூடாது. இந்த சிக்னல் பார்த்து தான் நம்ம கிராஸ் பண்ணணும். கேமரா வந்து அதில் நோட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுத்த சைடு கிராஸ் பண்ணணும்னா அந்த ஒரு ரெட் கலர்ல ஹேண்ட் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் இருந்தால் கிராஸ் பண்ணக்கூடாது. நான் நடந்து வந்த நான் ரோடையே காமிக்கிறேன் பாருங்க. இப்போ ரெண்டு சைடுமே ஹேண்ட் சிக்னல் போட்டிருக்கு ரெட் கலர். இந்த மாதிரி போட்டோம்னா நம்ம ரோடு கிராஸ் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஏன்னா அடுத்த வாகனங்கள் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம கிராஸ் பண்ணவே கூடாது. நம்ம அப்படி கிராஸ் பண்ணோம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இந்திய ரூபாய்க்கு 5,000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது போன இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்க நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.